ஹாய் ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு இப்போ வந்து என்ன ஃபங்க்ஷன்னா வந்து இன்றைக்கி வந்து முகூர்த்தம். நேற்று வந்து பொண்ணு அழைப்பு சிறப்பாக எல்லாம் முடிச்சிட்டோம் நாங்கள். இன்றைக்கி வந்து முகூர்த்தங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு நாங்கள் வரத்துக்குள்ளே. ஏன்னா எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. நாங்கள் எல்லாம் லேட்டாக தான் வந்தோம். அது அப்படியே சரி வீடியோவாக எடுத்து போகலாமேன்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். இது வந்து கிருஷ்ணாபுரம் பக்கத்தில் வெங்கனூர் சிவன் கோவில் அப்பயே கட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நான் அதெல்லாம் உங்களுக்கு நான் சுற்றி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள் நண்பர்களே. சரிங்களா? நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனல் அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பண்ணிடுங்க பண்ணிடுங்க. சரிங்களா? வாங்க. இப்போ நாங்கள் வந்து நாங்கள் வரத்துக்கு முன்னாடியே டைம் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து எட்டரை டு ஏழரை டு எட்டரை தான் நல்ல நேரம்னு சொன்னாங்க. நாங்கள் ஆனால் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். அதனால் முகூர்த்தம் வந்து முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் ஃபோன் பண்ணுறப்ப சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நாங்கள் வந்து அந்த கோவிலெலாம் பார்க்கணும், பொண்ணு மாப்பிள்ளையை பார்த்துட்டு நாங்கள் வந்து போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். அதை ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன் பாருங்கள். அந்த கோயிலும் சூப்பராக இருக்குது. பழங்காலத்தில் அப்போ இருந்தே கட்டியிருப்பாங்க சிவன் கோவில். நல்லா இருக்குது பாருங்கள். நான் உங்களுக்கு அதை ஏதாவது வீடியோவாக எடுத்திருக்கேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது கோயில். நாங்கள் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம்.
மங்களமங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரியம்பகே அந்த கை தூக்க சரண்யே திரியம்பகே கௌரி நாராயண நமோஸ்துதே.
கை தட்டுங்க.
கடிமலம் சதமானம்
வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள்.
நீ ரெண்டு போடுப்பா. நாத்தனா யாரா இருந்தா ஒரு மூணாவது முடிச்சு போட சொல்லு.
ஆமா,
நாத்தனா இருந்தா மூணாவது முடிச்சு போட சொல்லு.
இருக்காங்க. கொஞ்சம் நிமிர்ந்து பாருங்க அங்க.
ரெண்டு பேரும் கை வச்சு போட்டா பாருங்க.
கும்பிடு போது போட்டோ எடுப்பான்.
கிட்ட போயிடு.
எங்க உங்க அம்மா? மாறி வா, மாறி வா, மாறி வா.
ரொம்ப ரொம்ப இதுவாக இருக்காரு. ஃபுல்லாக எடு.
அண்ணா எல்லாம் இங்க பாருங்க. அண்ணா எல்லாம் இங்க பாருங்க, கொஞ்சம் சிரிங்க.
அக்கா இங்க பாரு, இன்னைக்கு தான் எடுப்பாங்க, நாளைக்கெல்லாம் எடுக்க மாட்டாங்க. இங்க பாரு.
அண்ணா, இங்க பாருங்க, சிரிங்க எல்லாரும்.
நாத்தனா வாங்க, முன்னாடி வா.
நல்லா தெரியுது.
செம்மையா இருக்கு.
விகாசு எங்க போயிட்டான்? அங்க பாரு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. சிவன் கோவில் அப்பவே கட்டியிருப்பாங்களட்டுக்கு, சூப்பரா இருக்கு பாருங்க. அங்க பாருங்க எங்க மாமா நிக்கிறாரு. ஓ பாய், எங்க சாமி போற? பாய் சொல்ற என்ன வர இரு. பாத்தீங்களா சவுண்டு வேகமா விடுற அத்தை அப்படின்னு கூப்பிடுறாரு எங்களோட தம்பி பையன் தான். நல்லா சூப்பரா கட்டியிருக்காங்க பாருங்க. எங்க போற பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க, பாக்குறதுக்கே சூப்பரா இருக்கு. துவார பாலாஜி. இது விருத்தாம்பிகை பெரிய நாயகின்னு சொல்லிட்டு எடுக்கலாமான்னு தெரியல, ஆனா நான் எடுத்துட்டு இருக்கேன். சூப்பரா இருக்கு பாருங்க, சாமியெல்லாம் செம்மையா இருக்கு பாக்குறதுக்கு, நல்லா சூப்பரா. சிவன் கோயில்னாவே ஒரு இதுதான், சூப்பரா இருக்கு பாருங்க. என்னன்னா நாங்கள் வரத்துக்குள்ள கல்யாணம் முடிஞ்சிச்சு, அதான் எனக்கு ஒரு கஷ்டம். ஏன்னா நைட்டே நாங்கள் லேட்டாக தான் போய் தூங்கினோமா, ஆனால் காலைல எழுந்திருக்க லேட் ஆயிடுச்சு. நல்லா அழகாக இருக்கு, சூப்பராக இருக்குங்க கோவிலில், செம்மையாக இருக்குது. நாங்களே இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் இந்த இடத்துக்கு, நல்லா இருக்கு. ஏய் எங்கடா அப்பா, எங்கடா உன்னை விட்டு போயிட்டாங்க விகாசே? ஆ நீ நல்லா ஃபேமஸ் ஆயிருவாத்தா, இரு உன்னை செல்லை பிடிச்சி போடுறேன். கையில் ஒரு ரவுண்டு சுற்றி வந்துட்டேன். ஆ
கோயில் அங்கே போயிட்டு சுற்றிட்டு வா.
வேஷ்டி சட்டெல்லாம் போட்டிருக்காருட்டுக்கு. கிஷோர் எங்கள் பையன் இது மாரி வச்சிருக்கான்.
அச்சோ என்
போட்டோவை பாருங்க.
ஓகேண்ணா. அண்ணா நீங்கள்
எல்லாம் வீட்டுக்கு போங்க. சாப்பாடு ரெடியா இருக்கு, போயிட்டு எல்லாம் சாப்பிடுவோம்.
இல்லை, இங்கே இருக்கவங்க யாரும் நிற்க சொல்லுங்க. நில்லுங்க அண்ணா. நீங்கள் ஒருத்தர் இந்த பக்கம், அம்மா இந்த பக்கம் நில்லுங்க. நீங்கள் ஒருத்தர் இந்த பக்கம் நில்லுங்க. சேர்ந்து அப்படியே இருங்க அண்ணா. இங்கே பாருங்க, சிரிங்க. இங்கே பாருங்க.
லைட்டா சிரிக்கண்ணே.
ஓகேண்ணா.
முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அழுகுதா அது? அவன் எங்க அழுதான் அவன்? சரியான வாய் பேசு.
மகதீஷ் இங்க பாரு. ஆதிரா ஆதிரா இங்க பாரு, இங்க பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
நானும் பொண்ணா பிறந்த பாவமா.
போட்டோ எப்படி எடுக்கிறோம் பாக்குறேன்.
போட்டோ எப்படி இருக்குன்னு பாக்குறியா? என்ன நீ சொன்னாலும் கேட்கணும் தோணுதே. என்ன சொன்ன இந்த பந்தம்?